Ayngaram promoter சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு one point four three acre விவசாய பூமிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் காரமடையிலிருந்து தோலம்பாளையம் போகிற பஸ் ரூட்டில் தான், அதுவும் தார் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா கெம்மாரம்பாளையம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதிங்க. உள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பசுமையாக இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு பக்கம் மரங்களோட நிறைஞ்ச மாதிரி இருக்கு இல்லையா? இதுதான் நம்ம பூமி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ பிஹெச்கே ஆர்சி வீடு இருக்குது, வித் அட்டாச்சு பாத்ரூம் வசதியோடு இருக்குங்க. நீங்கள் இந்த அவுட் சைடில் இப்படி பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த மாட்டுக்கு தேவையான தீவனங்கள் எல்லாமே இங்கே பயிரிட்டுருக்காங்க. அது போக அறுபத்தி ரெண்டு தென்னை மரம் வந்து நாட்டு தென்னை மரம் இருக்குங்க. அதுலேயும் அதில் பதினஞ்சு மரம் காய்ப்புலையும் மீதி உள்ள மரம் எல்லாமே ரெண்டு வருஷ மரமாகவும் இருக்குதுங்க. வாழை கூட போட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், வாழையும் இங்கே வந்து பயிரிட்டிருக்காங்க. இந்த தோட்டம் முழுவதும் பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் அமைச்சிருக்காங்க. அது போக ஐயாயிரம் லிட்டர் நீர்த்தேக்க தொட்டியும் இருக்குங்க.
அது போக five H P service with borewell வசதியோடு இருக்குங்க. அவுட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெஸ்ட் ரூம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குங்க. அது போக ஒரு மாட்டு செட்டும் இருக்குதுங்க.
நம்ம தோட்டத்துக்கு பக்கத்துலேயே த்ரீ லேஅவுட் ப்ராஜெக்ட் போயிட்டுருக்குங்க. இந்த தோட்டத்துக்கு தடம்னு பார்த்தீங்க அப்படின்னா பூமி நார்த் ஃபேஸிங்கில் முப்பது அடி பஞ்சாயத்து ரோடு வழியாக வந்தீங்கன்னா
ஈஸ்ட் சைட் இருபத்தி மூணு அடி ரோட்டில்
ஜலமூலையில் அமைஞ்சிருக்குங்க. அது போக பூமிக்கு தெற்கு பக்கம் முப்பது அடி லேஅவுட் ரோடு பூமிக்கு வருதுங்க. அது போக அறுபது அடி அகலம் உள்ள வாட்டர் போர்டு ரோடும் பூமிக்கு கிழக்கு மேற்கா போகுதுங்க. தோட்டத்தை சுற்றியும் பென்சிங் போட்டிருக்காங்க. இங்கே நம்ம தோட்டத்தில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வழியாக பார்த்தீங்கன்னா கோவை, மேட்டுப்பாளையம், அந்தியூர், ஆனைக்கட்டிக்கு பஸ் வசதி இருக்குதுங்க. இந்த பூமிக்கு லேண்ட் ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெர் ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா one point nine five crore சொல்கிறாங்கங்க. இந்த அமௌண்ட் கூட ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். கோயம்புத்தூரில் இயற்கை வசதியோட தோட்டம் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான இடம் தாங்க இது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பூமி பிடிக்கும், விசிட் பண்ணி பாருங்கள். இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.